இந்த தோட்டத்தை எடுக்கிறவங்களுக்கு டிராக்டர் ஃப்ரீங்க. சென்ட்டுக்கு 12,000 ரூபா, ஏக்கர் 12 லட்சம். ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது பாருங்க. போட்டுறா வண்டி. ஏ போம்ட்டுக்கு பின்னணிக்காவது போதா. கியர் எல்லாம் போயிட்டுங்க, எங்கே கியர் இருக்குன்னு தெரியல. கிணறு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸுங்க. சூப்பரான லொக்கேஷனில் தரமான இடம். சூப்பராக இடம் எப்படி இருக்குது. டிராக்டரு, ஜாண்டி டிராக்டரு, போரு எல்லாம் பாருங்க. ஃபுல்லுமே நெல் விளைஞ்ச இடம் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில். டிராக்டரு, கிணறு ஃபுல்லும் தண்ணி இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் தான், ஜம்முன்னு யூஸ் பண்ணலாம். நல்லா இஷ்டம் இருக்கவங்க மட்டும் வாங்குங்க, இஷ்டம் இருக்கவங்க வாங்க. இடத்த பார்த்தீங்கன்னா அரண்டுருவீங்க. எதுக்கு அரண்டுருவீங்கன்னா ஃபுல்லு நெல் விளைஞ்ச இடங்க. நம்ம திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்கு, திருநெல்வேலியிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் நம்ம ஹைவேல வந்தோம்னா சூப்பரான லொக்கேஷனில் ஹைவேலேருந்து 3 கிலோமீட்டருங்க. செமையா தென்னை மரம். வாங்க தென்னை மரத்தெல்லாம் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. தென்னை மரம் மட்டும் 500 மரத்துக்கு மேலே இருக்குது. ஓனர் அண்ணாச்சி தான், இப்படி காமிச்சிரு அண்ணாச்சியை. இங்கே வந்தீங்கன்னா ஓனர் எப்பவும் நிற்பாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசுவோம். சென்ட்டுக்கு 12,000, ஏக்கர் 12 லட்சம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 44 ஏக்கர். பெரிய இடம். நிறைய பேருக்கு பெரிய இடம் எடுக்கணும்னு ஆசை இருக்கும். இந்த இடம் தாராளமாக இருக்கும். தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா எங்கே திருப்பினாலும் கேட்டு வரலும். ஃபுல்லுமே சொட்டு நீர். கொய்யா மரம் 500, சப்போட்டா மரம் 500. தென்னை மரத்தை பாருங்க, சூம் பண்ணி காட்டு. எல்லா மரமும் இப்படி காய்ச்சிருக்கான்னு கேட்டால் இல்லை, மரத்தில் உயிர் இல்லை. போய் சொல்லி வியாபாரம் பார்க்கக்கூடாது. ஒரு சில மரம் தான் காய்ச்சிருக்கு. ஏன்னா இந்த மரம் எதுக்கு காய்ச்சிருக்குன்னா நெல் நட்டுருக்க இடத்து பக்கத்தில் நிற்கா, அதனால் தண்ணி நல்லா பாயும், ப்ராப்பராக பாயதுனால மரம் நல்லா நிற்கி. இங்கே உள்ள மரம் 500 மரம் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸே துப்பராக இல்லை. இது இந்த 44 ஏக்கர் இருந்தால் குறைஞ்சது ஒரு 2 கிணறு, குறைஞ்சது 2 கிணறு 3 கிணறு வேணுங்க. இன்னும் எடுத்தீங்கன்னா 2 கிணறு, ஒரு கிணறு வெட்டி இன்னொரு அதுக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வாங்கி ஜம்முன்னு உருவாக்குங்க. உள்ளெல்லாம் போய் பார்ப்போம். நெல் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 ஏக்கர் நெல் விளைஞ்சிருக்கு. ஒரு இவங்க யூஸ் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 ஏக்கர் 25 ஏக்கர் தாண்டி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. மிச்சம் ஒரு 15 ஏக்கர் கிட்டத்தட்ட எம்டி லேண்டாக இருக்குது. விவசாயம் பார்க்கணுன்னு ஆர்வம் இருக்கவங்க. மண் பார்த்தீங்கன்னா நல்லா வயக்காட்டு மண். எங்கள் வயக்காட்டு மண்ணும் இதே மாதிரி தான் இருக்கும். செம்மண், இந்த கரம்பல் மண்ணுன்னு சொல்லுவாங்க. கரம்பல் கேள்விப்பட்டிருப்பீங்களா? நல்ல விவசாயத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த மிளகா இந்த மாதிரி இதெல்லாம் நல்லா வரும். வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச நாட்டு கொய்யா போட்டிருக்காங்க. நெல்லி மரம் ஒரு 4-5 ஏக்கர் இருக்குது நெல்லி. கண்டிப்பாக இதை எடுத்து உருவாக்கணும்னா, டெவலப் பண்ணணும்னா பெரிய லெவலில் பண்ணணும். தார் ரோட்டிலேருந்து அரை கிலோமீட்டர் மண் பாதை, அவ்வளோதாங்க. கிணற பாருங்கள், நல்லா பெரிய கிணறு வாங்க காட்டுவோம். ஒரு குட்டி ஸ்விம்மிங் பூல் தொட்டி. இப்போ கரண்ட் இல்லை, இல்லைன்னா மோட்டரை போட்டு காமிச்சிடுவேன். கரண்ட் வந்துட்டா அண்ணாச்சி? கரண்ட் வரல, அதனால் ஏன்னா 2 லைனில் தான் இருக்குது. பீஸ் இருந்தாலும் தண்ணியை போட்டு விட்டாச்சு. தண்ணி வந்து 2 பீஸில் தண்ணி கம்மியாக தான் வரும். தண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்க. குடிக்கிறதுக்கு பரவாயில்லாமல் இருக்குங்க, பரவாயில்லாமல் இருக்குது. இங்கே பாருங்க, கண்ணாடி மாரி இருக்குங்க. கிணற பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாரி இருக்குது, தோற்று போகும். பக்கத்து தோட்டத்தை பாருங்கங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா மெயின்டைன் பண்ணி உருவாக்கி கோழி பண்ணை எல்லாம் போட்டு தென்னை மரம்லாம் எப்படி காய்ச்சி கிடக்கு பாருங்கள். எல்லாம் மாமரம், நாவப்பழ மரம், வேலி பென்சிங் வேலி எல்லாம் போட்டு. நம்ம இடம் பார்த்தீங்கன்னா இதாங்க. திருநெல்வேலியிலேருந்து 10 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். ஹைவேலேருந்து 3 கிலோமீட்ரு. கொய்யா தோப்பு, பாதி கொய்யா தோப்பு, சப்போட்டா தோப்பு, எல்லா மரமும் நிக்கி ஃபுல்லுமே சொட்டு நீர் போட்டிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். வேறு எதுவும் டீட்டெயில்னாலும் கால் பண்ணுங்கள் மேலே இருக்க நம்பருக்கு. அப்படி வாங்க உள்ளே போவோம். அப்படி பழம்லாம் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு ஜம்முன்னு இருக்குங்க. நாட்டு கொய்யாக்காய் தான் போட்டிருக்காங்க. சரி, அந்த ஒரு கொய்யாக்காயும் பறிச்சிருக்காங்க. உள்ளே பழம் கிடக்கு பாருங்க, அணில் கடிச்சிருக்கு உள்ளே. பறிங்க எல்லாத்தையும் சாப்பிடுவோம். கொய்யா தோப்பே இருக்குங்க. திருநெல்வேலிலேருந்து 10 கிலோமீட்ரு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 44 ஏக்கர், 44.5 ஏக்கர் வரும். டேரக்ட் ஓனர் வந்தீங்கன்னா ஓனர்கிட்ட உட்காந்து பேசுவோம். ஓனர் சொல்கிற ரேட்டு 12 லட்ச ரூபா கைக்கு வேணும் தம்பி அப்படிங்காரு. நாங்கள் அவர் வீடியோ சொன்னது 15 லட்சம் சொல்லி போடுங்கன்னாரு. நாங்கள் தான் 12 ரூபா சொல்லி போடுறோம். நடக்கவே நடக்கு. கொஞ்சம் முடிஞ்ச அளவு குறைச்சி பேசுவோம். ஒரு அவ்வளோதான். இடத்த வந்து பாருங்கள். இடம் பிடிச்சின்னா எடுப்போம். 44 ஏக்கர், தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸ். திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலிருந்து 10 கிலோமீட்டர். நம்ம ஐன்ஸ்டீன் காலேஜ் இருக்கா, ஐன்ஸ்டீன் காலேஜ்லேருந்து 5 கிலோமீட்டர் தான் வரும். ஐன்ஸ்டீன் காலேஜுக்கும் திருநெல்வேலிக்கும் இடையில இருக்குது. கரெக்டாக சென்டர் ஆஃப் the point. ஹைவேலேருந்து 3 kilometre. தார் ரோட்லேருந்து ஒரு 300 மீட்ரு பஞ்சாயத்து பாதை, மண் பாதை தான். அதுவும் ரோடு வேலை நடந்துட்டு இருக்குது. நீங்கள் வரும்போது தார் ரோடே போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட. அங்கே ஃபுல்லுமே கொய்யா தோப்பு. கொய்யா மரம் மட்டும் 500 மரத்துக்கு மேலே நிற்குங்க. நல்லா பெரிய பெரிய மரங்கள், சப்போட்டா மரம், ஃபுல்லும் நெல் விளைஞ்சிருக்குங்க. ஒரு 10 ஏக்கர் ஃபுல்லு, 44 ஏக்கரில் 10 ஏக்கர் நெல் நட்டுருக்காங்க. சொந்தமாக டிராக்டருக்கு இலவசம்.
சொல்லுங்கள்.
அண்ணாச்சி தாங்க இடத்தோட ஓனர்.
ம்.
அண்ணாச்சி எப்படி அண்ணாச்சி, எப்படி தண்ணிலாம் எப்படி இருக்கும் அண்ணாச்சி கிணத்துல?
தண்ணி தண்ணி சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
ஆமாங்க.
தண்ணி குடிக்கவே ஓரளவு பரவாயில்லாத மாதிரி இருக்குது.
ஆமாம், இங்கே பருப்பு நாங்கள் இங்கே தானேங்க தங்கியிருந்தோம்.
அப்படியா
எங்கள் வீட்டம்மா ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் இங்கே தான் தங்கியிருந்தோம்.
தங்கியிருந்தியா?
இங்கே தான் எல்லாமே பேரன் பேத்தி எல்லாம் இங்கே வருவாங்க.
ஆ, நல்லா நெல் மட்டும் எத்தனை ஏக்கர் நடுவியா?
இதில் குளிப்பது தான். நெல் மட்டும் இது வந்து ஒரு 5 ஏக்கர்ட்ட வரும்.
5 ஏக்கர் கிட்ட நடுவியா நெல்?
ஆமாம், அதாவது எப்படி கேட்டிங்கன்னா இங்கே எல்லாம் ஒரே ஒருத்தர் எங்கள் பேரில் இருக்கிறதுனால நாங்கள் வந்து அளந்து அளந்து பண்ணலை, எல்லாம் டோசர் வச்சு அடித்து பண்ணது தான்.
ஆ சரி சரி. ம் ஆ, சும்மா குத்துமைப்பாக நடுவுதான். எத்தனை ஏக்கர் தரிசியாக கிடக்கு?
தரிசி ஏக்கர் வந்து ஒரு 10 25 ஏக்கர் வரும். தெற்கு சைடு அங்கே கிடக்கலாம்.
25 ஏக்கர் இருக்கும். ஆ, சப்போட்டா எத்தனை ஏக்கரு?
ஏக்கர் கணக்குன்னு போனால் நாங்கள் கண்ணு கணக்கு தான் வச்சுருக்கோம்.
கண்ணு 200 கன்று வச்சுருக்கிய.
ஏம்மா 8 அடிக்கு அது தென்னை வந்து 25 அடிக்கு ஒரு ஒன்று வைக்கும்.
ஆ, ஆனால் தென்னை பூரா மெயின்டெனன்ஸே இல்லையே,
மெயின்டெனன்ஸ்லாம் உங்களுக்கு உரம் வைக்கல நாங்கள்.
உரம் வைக்கலண்ணே.
ஏன்னா இல்லை மட்டை கிடச்சி இப்போ நேற்றைய தான் அள்ளி முடிச்சிருக்கோம்.
சரி சரி.
மட்டை எக்கச்சக்கமாக மட்டை விழுந்துட்டுன்னு உழ போகிறோம். உழுது உரம் வைக்கணும்.
ம்
6 மாதத்துக்கு ஒருக்க உரம் வச்சோம்னு வைங்க, சூப்பராக இருக்கும். அதை 6000 to 10,000 காய் வரைக்கும் கொண்டு போவாங்க.
ஆ ஆ
உடையாம்புளி வியாபாரி தான் கொண்டு போவாங்க. நீங்கள் வேணால் விசாரிச்சுக்கோங்க, உடையாம்புளிக்காரங்கிட்ட வேணால் விசாரிச்சுக்கலாம்.
சரி சரி.
அவர் இந்த ஏரியா பூரா அவரும் தாங்க எடுப்பார்.
ம்
கரெக்டாக 50 நாள் தாங்க எடுத்துருவார். நாங்கள் அந்த குடுக்க கிடுக்க நொத்து கிடக்கும்ல, இதை பூரா எடுத்து ஆலங்குளத்தில் எண்ணெய் ஆட்டி விலைக்கு விற்றுருவோம்.
ம் ம்
எண்ணெயை பூரா ஆட்டி விலைக்கு வித்துட்டு இப்போ இந்த கிடக்க பூரா கொய்யா வந்து 450, நெல்லி 450 இருக்குது.
சரி, அப்போ கொய்யா மரம் எத்தனை மரம் இன்னைக்கு? 450. ஆ.
மாதுளை வந்து 350 இருக்குது.
350 இருக்குது.
சப்போட்டா 200 கிடக்குது.
ஆ.
ஆமாம், இது பூரா மாமரம் வந்து ஒரு 100 கிட்ட இருக்கும்.
ஆ.
வீடு வீடு மாமரம் போட்டு அந்த சைடு பூரா மாமரம் போட்டிருக்கும்.
ம்.
ஆமாம், அப்புறம் நீங்கள் இதுலேயும் ஒன்று ரெண்டு மரம் நிற்கி.
ம்.
ஆனால் இதில் இமாம் இமாம் சந்தா என்னமோ சொல்கிறாங்களா, அதெல்லாம் போட்டிருக்கோம்.
ம்.
இந்த காய் கொஞ்சம் நல்லா பிடிச்சிருக்கு.
தார் ரோட்டில் இருந்து கரெக்டாக ஒரு 300 மீட்டர் மண் பாதை.
இந்த இருக்குல்ல, இப்போ ரோடு போட்டிருக்காங்களே, ஆமாம், அங்கிட்ட பிளாட் போட்டு விற்றுக்கிட்டு இருக்காங்க.
ரோடும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம், பாதை வரல. ஆமாம்,
பேக்க பிளாட் போட்டாங்கன்னு பார்த்தேன்.
அது பார்த்தேன், வரல பார்த்தேன்.
ஆமாம், அது பிளாட்டு போட்டு ஆன்லைன்லேயே விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், இது பஞ்சாயத்து ரோடு தான்.
ம். இப்போ நம்மளும் ஆன்லைனில் தான் வைக்க போகிறோம்.
ஆ, இது பஞ்சாயத்து ரோடு தான்.
எப்படி?
இப்படி பாதை துளுக்கூர் குளத்துலேருந்து மேற்க பாதை இருக்குது.
சரி சரி. ஆ.
நீங்கள் அந்த பாதையை அன்றைக்கி பார்த்தீங்களா? அப்படியே போனீங்கன்னா இந்த பக்கம் ரோடு, எல்லா பக்கம் பாதை எப்படினாலும் வரலாம்.
எல்லா பக்கமும் பாதை இருக்குது, வரலாம். ஹைவேலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர், 2.5 கிலோமீட்டர் தான்.
ஆமாம்.